ஓகேண்ணா.
அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு மூகாம்பிகை ஜங்ஷன் அருகில் இடம் விற்பனை. 20 அடி அகலம், 60 அடி நீளம், 1200 ஸ்கொயர் ஃபீட், North Facing, 20 அடி ரோடு, CMDA approval உள்ள இடம். ஒரு சதுரடி விலை 4500 ரூபாய் மட்டுமே. மிக மிக குறைந்த விலை. வாடிக்கையாளர்களே, சுற்றிலும் வீடு, இடத்திற்கு பின்புறம் லேக், கொரட்டூர் லேக் உள்ளது. லேக் வியூ இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, வாங்க முழுவதுமாக பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு மூகாம்பிகை ஜங்ஷன் அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்தில் உள்ள பில்டிங்குகள் மற்றும் இங்கு இரண்டு தனி தனி வீடுகள் கட்டி கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது இதுவும் புது வீடு வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வாடிக்கையாளர், இந்த வீட்டிற்கு அடுத்த இடம் விற்பனை. வாடிக்கையாளர், இங்கே பாருங்கள், பெரிய வீடு. இந்த வீட்டிற்கு அடுத்த இடம், இந்த இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இடத்தின் விவரம் 20 அடி ரோடு, North Facing, 20 அடி அகலம், 60 அடி நீளம், 1200 square feet, proper CMDA approval உள்ளது. ஒரு சதுரடி விலை 4500 ரூபாய் மட்டுமே. மிக மிக குறைந்த விலை. வாடிக்கையாளர்களே, மிக மிக குறைந்த விலை. ஒரு சதுரடி விலை 4500 ரூபாய். இன்றைய மார்க்கெட்டின் விலை சுமார் கொஞ்சம் 500 மீட்டருக்கு முன்புறம் 6000 ரூபாய் விற்பனை ஆகின்றது. இந்த இடத்தின் விலை மிக குறைவாக உள்ளது.
மற்றும் இந்த இடத்திற்கு பின்புறம் கொரட்டூர் லேக் உள்ளது. இந்த இடத்தின் இன்னும் ஒரு ப்ளஸ் லேக் வியூ இடம். வீடு கட்டினால் பின்புறம் லேக் பார்க்கலாம். மிக நன்றாக இருக்கின்றது. மிகவும் குறைந்த விலை. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.